சங்கடஹர சதுர்த்தி உருவான சிறப்பு கதை. சங்கடஹர சதுர்த்தி என்பது விநாயகர் வழிபாட்டிற்கு மிக முக்கியமான நாளாகும். இதன் மூலம் சங்கடங்கள், துன்பங்கள் நீங்கும் என்பதால் இந்த நாளில் விரதம் இருப்பது சிறப்பாக கருதப்படுகிறது. ஒரு காலத்தில் தேவருக்கும் அரக்கர்களுக்கும் கடுமையான யுத்தம் நடந்தது. அப்போது அரக்கர்கள் மிகவும் சக்தி வாய்ந்தவர்களாக இருந்ததால் தேவர்கள் தொடர்ந்து தோல்வி அடைந்தனர். இந்த சூழலில் தேவர்கள் பிரம்மதேவனிடம் சென்று உதவி கேட்டனர். பிரம்மா கூறினார், உங்களின் துன்பம் நீங்க நீங்கள் விநாயகரை வழிபட வேண்டும். விநாயகர் சங்கட நாசனர். அவரை சரியான முறையில் பூஜித்தால் உங்கள் சங்கடங்கள் மறையும். இதனை கேட்ட தேவர்கள் கணபதியை கடினமான விரதத்துடன் பூஜை செய்தனர். விநாயகர் கோபத்தில் அரக்கர்களின் பகுதியை நோக்கி தனது எலும்பாகிய தந்தத்தை எறிந்து அவர்களை அழித்து தேவர்களுக்கு வெற்றி அருளினார். தேவர்கள் மகிழ்ச்சியுடன் விநாயகரை சங்கடஹரன், துன்பங்களை நீக்குபவர் என்று அழைத்தனர். விநாயகர் மகிழ்ந்து, இந்த நாளில் என்னை நினைத்து விரதம் இருந்தால் யாருடைய சங்கடமும் தீரும் என்று ஆசிர்வாதம் வழங்கினார். சங்கடஹர சதுர்த்தி விரதத்தின் முக்கியம். இன்று விரதம் இருந்தால் எல்லா தடைகளும் நீங்கும், நல்வாழ்வு, நோயற்ற வாழ்க்கை, பொருளாதார செழிப்பு கிடைக்கும். வழிபாட்டின் போது ஓம் சங்கட நாசானாய நம என்று நூற்றி எட்டு முறை ஜபிக்கலாம். விரதம் கடைபிடிக்க வேண்டிய முறைகள். காலை நேரம் எழுந்தவுடன் குளித்து விரதத்திற்கு விருப்பம் ஏற்படுத்துங்கள். விநாயகர் முன் தீபம் ஏற்றி விபூதி, சந்தனம், குங்குமம் வைத்து பூஜை செய்யலாம். மந்திரம்: ஓம் சங்கட நாசானாய நமம் நூற்றி எட்டு முறை ஜபிக்கலாம். ஓம் கணபதியே நம. விரத தினத்தில் இடைவிடாமல்.